அப்புறம் அம்மா லோக்கலில் கொடுக்குற பால், அக்கம் பக்கம் தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்குற பால், காய்கறி எல்லாம் அம்மாட்ட வாங்க சொன்னார். அப்பா வாங்கி அம்மாவை வச்சுக்க சொன்னார். அம்மா அதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் தங்கச்சி நகைக்கு கட்டிட்டு வந்தாங்க. இப்படி அப்புறம் அப்பா ஒரு 2-3 மாதம் போன பின்னாடி அப்பா சொன்னார், நீ இவ்வளோ படிச்சுட்டு இப்படி வீணாக இருக்கக்கூடாது தம்பி, ஒரு ஒர்க் ஷாப் போட்டு உனக்கு தெரிஞ்ச வேலையை செய்ப்பா அப்படின்னு சொன்னார். அப்போ நான் யோசனை பண்ணேன், என் கூட படித்த பசங்க சும்மா இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் வர சொல்லி நாங்கள் அந்த ஒர்க் ஷாப்பை பார்த்துட்டு இப்போ பரவாயில்லம்மா, அதில் கொஞ்சம் வருமானம் வருது. தோட்டத்தில் என்ன நம்ம வெளிநாட்டில் போய் நல்லா வெளிநாட்டில் போய் நைட்டும் பகலும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சால் 5 லட்ச ரூபா வாங்கி தரேன், ஏன் அந்த உழைப்பு நம்ம தோட்டத்திலேயே கஷ்டப்பட்டு செஞ்சால் கிடைக்காதா என்ன அப்படின்னு யோசனை பண்ணி நைட்டும் பகலும் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோமா, அதில் கொஞ்சம் ஏதோ வருமானம் வரும்னு எங்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. வாங்கின கடனுக்கு ரொம்ப சீக்கிரம் வெள்ளாமை பண்ணி அடைச்சிருவான்ற நம்பிக்கை வந்துருச்சுமா. அம்மாவும் தங்கச்சியும் விடிய விடிய எந்திரிச்சு அவங்க அவங்களுக்குரிய வேலையை செய்கிறாங்க. இப்போ குடும்பமே கஷ்டப்பட்டு நல்லா வேலை செய்கிறோமா. எங்கள் சொத்தையும் மீட்டிடுவோம், எங்கள் நகையும் மீட்டிடுவோம். இப்போ எப்படின்னா அவங்களோட நாங்கள் போயிருந்தா ஒரு பெரிய யானை வந்து ஒரு குழியில், பொத குழியில் மாட்டுனா எப்படி இருக்கும்? காட்டில் இருக்க விலங்குகள் வந்து அந்த யானையை தின்றும். அந்த யானைக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் யானையை கண்டு ஓடுற மிருங்க அதோட பலன் இல்லாமல் போச்சுன்னா யானையை மேய்ஞ்சிரும். அந்த மாதிரி தாம்மா நம்ம வந்து ஒருத்தரை நம்பி கூட்டிகிட்டு போயிட்டாங்க, அவங்க கொண்டு போய் நமக்கு நம்ம வந்து அவங்கள நம்பி இருக்கும்போது அவங்க என்ன வேணாலும் நம்மளை செஞ்சிருவாங்க இல்லைம்மா. நமக்கு அங்கே யாருமே தெரியாது இல்லையா? அதனால் உயிர் தப்புனா போதுன்னு வந்துட்டோம்மா. இங்கே வந்த பின்னாடி நல்லா இருக்கும்மா. அதுதான் ஃபாரின் வேலை எல்லாத்துக்கும் செட் ஆகாதும்மா. அங்கே யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க இருக்கணும், இல்லாட்டி அந்த கம்பெனி டைரெக்டாக அந்த கம்பெனியை பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் அம்மா வெளிநாட்டுக்கெல்லாம் வேலைக்கு போக முடியும். ஏதோ ஒரு ஏஜெண்ட்டை கூப்பிட்றாருன்னு போட்டு போனால் ஏதாவது பெரிய பிரச்சனை தாம்மா ஆகும். நமக்கு அதை விட நம்ம உழைப்பு மேலே நமக்கு நம்பிக்கை இருக்குது. நம்ம எப்படியும் முன்னேறிடலான்னு நம்ம உழைப்பை நம்ம நம்புகிறோம். அது இல்லை, நமக்கு எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம உழைப்பு நல்ல நேர்மையான உழைப்பு. அதனால் நம்ம உழைப்பை யாரும் சுரண்ட முடியாது. நம்ம உழைப்பு நம்மளுக்காக தான் உழைக்கிறோம். அதனால் கண்டிப்பாக நம்ம முன்னேறிடுவோம் அப்படின்ற நம்பிக்கையில் நாங்கள் இப்போ நல்லா தாம்மா இருக்கிறோம். அதனால் வெளிநாட்டு மோகம் வந்து யாருக்கும் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேம்மா அப்படின்னு அந்த பையன் சொன்னான். அப்போ அந்த அம்மா கேட்டுட்டு, அப்படியா தம்பி, சரி தம்பி அப்படின்னு அந்த அம்மா அந்த பையனை தட்டி, சரிப்பா நல்லா இருப்பான் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க.